ஒரு பெண் தன்னோட கணவன்கிட்ட நீ எவ்வளோ சண்டை போட்டாலும் சரி, நீ எப்படி இருந்தாலும் சரி, உன்னை திருத்தி உன் கூட தான் வாழுவேனே தவிர உன்னை விட்டுட்டு நான் தனியாகவே போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? ஒன்று, அந்த பெண் வந்து தன்னோட கணவன் மேலே வச்சிருக்கக்கூடிய அன்பு ஒரு காரணமாக இருக்கும். அப்படி இல்லையா, குழந்தைகள்லாம் இருக்குது, அவங்களோட எதிர்காலம் வந்து வீணாக போயிருமே, அதனால நம்ம அனுசரித்து வாழ்க்கையை ஓட்டிடலாம் அப்படின்றது இன்னொரு காரணமாக இருக்கும். அப்படியும் இல்லை அப்படின்னா தன்னோட கணவனுக்கு தன்னை தவிர ஆதரிக்கிறதுக்கு வேற யாருமே கிடையாது, தானும் கைவிட்டுட்டா தன்னை தவிர வேற எங்கே போவாங்க அப்படின்னு அவங்க மேலே வச்சிருக்கக்கூடிய இரக்கம் வந்து ஒரு காரணமாக இருக்கலாம். பெரும்பாலும் எவ்வளவோ ஆண்கள் வந்து தன்னோட மனைவி மேலேயும் குழந்தைகள் மேலேயும் குடும்பத்து மேலேயும் ரொம்ப பொறுப்பாகவும் பாசமாகவும் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனாலும் சில ஆண்கள் ஒரு பெண் எப்படியும் தன்னை விட்டு போக மாட்டா அப்படின்றத நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தன்னோட தப்பு என்ன அப்படின்றத உணர்றதுக்கு கூட முயற்சிக்க மாட்றாங்க. இது உண்மையாலுமே அவங்களுக்கு புரியலையா, இல்லை புரியாத மாதிரி நடந்துக்கிறாங்களா? எது எப்படியோ விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது அப்படின்றது வந்து ரெண்டு பேர்கிட்டே இருந்தால் மட்டும்தான் அந்த குடும்ப வாழ்க்கை அப்படின்றது வந்து ரொம்ப நாளைக்கு நீடிக்கும். அதுதான் ஒரு நல்ல குடும்பத்துக்கும் அழகு. இது எல்லாமே என்னோட ஒப்பீனியன் தான். அதை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் உங்களோட கருத்து என்ன அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.